திருசுக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக லூக்காவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் ஒருவன் என் பெண்ணே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அணுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் ஒரு அருமையான வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் கிறிச வாழ்க்கை என்பது ஒரு எளிமையான வாழ்க்கை அல்ல எளிதான வாழ்க்கை அல்ல திரிமானவர்களே ஒழுங்கும் கட்டுப்பாடும் உள்ள வாழ்க்கைதான் கிறிச வாழ்க்கை ஏனோதனம் என்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் அவன் வெறுத்து அணி தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும் பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்கிறார் வாழும்பொழுது அவர் மனுசு ரூபமாய் காணப்பட்டு அதது சிலுவையின் மரண பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தி வாழ்ந்தார் பிரியமர்களே எவ்வளவு உபத்துருங்க காடு மடுகளை கடந்து வந்தார் உபத்திருவங்களை கடந்து வந்தார் அவமானத்தை சந்தித்தார் காரி துப்பப்பட்டார் சாட்டையால் அடிக்கப்பட்டார் ஆனாலும் ஒரு கட்டுப்பாடோடு ஒழுங்கோடு நடந்தார் துன்பத்தின் மத்தியிலும் அவர் ஒழுங்கற்று நடவாமல் கட்டுப்பாடோடு பிதாவுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் பிரியமான நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறோம் ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் நீ ஒரு கிருத்தனாய் வாழ விரும்பினால் தன்னை வெறுக்க வேண்டும் ஆசை இச்சைகளை வெறுக்க வேண்டும் மன விருப்பத்தின்படி வாழக்கூடாது வாழ முடியாது தெரியுமா அது கிருச வாழ்க்கை அல்லமே தேவன் நமக்கு ஒரு வழி வைத்திருக்கிறார் நம் இஷ்டம் போல நடக்க முடியாது ஆகத்தில் விமானம் பறக்கிறது ஒரு திறந்த வெளியே இருப்பதால் அந்த விமானம் எப்படியும் செல்லலாம் என்று அது செல்ல முடியாது அதற்கு இந்த ஒரு வழி இருக்கிறது அந்த வழியிலே தான் அது செல்ல வேண்டும் ஒழுங்காக செல்ல வேண்டும் கட்டுப்பாடோடு செல்ல வேண்டும் அப்படி சென்றால்தான் இலக்கை சென்று அடைய முடியும் தெரியுமா அதே போலதான் பெருசு வாழ்க்கை ஒழுங்கற்ற வாழ்க்கை அல்ல ஒழுங்காக வாழக்கூடிய வாழ்க்கை கட்டுப்பாடோடு வாழக்கூடிய வாழ்க்கை அன்பானோலே எனவே நம்ம என்ன சொல்லியிருக்காரோ அதன் பிரகாரம் கற்பனை சத்தியம் இதன் பிரகாரம் வாழும்பொழுது பொழுது மிச்சம் ஆண்டு நம்மை ஆசிரியர் பிரகாரம் கண்களும் மூடி நாம் ஜபம் செய்வோம் நீங்கள் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்கு சோற்றம் இந்த செய்தை கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசிரிய ஆண்டவரே நான் நடவாம நடவடுவேன் நீரில் கற்பித்தபடியே பைபை தோடு ஆசைச்சிகளை வெறுத்து உமை கொப்பு கொடுத்து நீரில் காண்பித்த வழியில் நடக்க கருவித்தாரன் சாமி இந்நாளில் எல்லாத்தீங்களுக்கும் இலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க உங்களுடைய பிள்ளைடைய குடும்பங்களை ஆசிர்வதிங்க இயேசு நாமத்தில் வேண்டிக்கொள்கிறேன் பர்லுத்தன் பரமத்தாவப்பினேன் ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமை